இல்லை என்று மாண்புமிகு அமைச்சருடைய துறையினுடைய பதில் முடிந்திருக்கின்றது. இந்த கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்ததனுடைய மிகப்பெரிய நோக்கமே, ஏற்கனவே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காவிரி கூட்டுநீர் 2 திட்டங்களை கடந்த 10 ஆண்டு ஆட்சியில் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியில் நான் எடப்பாடி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். 1766 என்ற ஒரு மகத்தான ஒரு திட்டம், அதே போல் 1751 என்ற மகத்தான திட்டம். 2 திட்டங்களும் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு 3000 குக்கிராமங்களுக்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை போதுமான அளவு வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தில் தற்பொழுது நீர் குறைவாக, குறிப்பாக பார்த்தீங்கன்னா விராலிமலையில் 12 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை தாண்டி அப்படியே வந்தோம்னா இலுப்பூர், அதில் 3 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது பேரூராட்சி. அதை தாண்டி அடுத்த பேரூராட்சி அன்னவாசல் பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒரு முறை தண்ணீர் வருகிறது. அதை எடுத்து அப்படியே புதுக்கோட்டை வந்துட்டால் எங்கள் எம்எல்ஏக்கும் தெரியும், 10 நாளைக்கு ஒரு முறை இங்கே தண்ணீர் வருகிறது. இதுதான் இன்றைய நிலை. என்னுடைய அரசினுடைய கவனத்திற்கு நான் இழுக்குவது, இதை உடனடியாக நாம் சரி செய்து, சோர்ஸில் நிறைய இருக்குது. காவிரி ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுறப்ப கூட விராலிமலை தொகுதியில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சொட்டு நீர் பாசனம் மாதிரி தண்ணீர் வர்றது தான் வேதனையாக இருக்குது. இப்போ கோடை காலம், உச்சி வெயில் தலையை பிளக்கிறது, திருவிழா, தேர், காவடி, இப்படி விசேஷ பண்டிகைகள், ஜல்லிக்கட்டு இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த சூழலில் வழங்கக்கூடிய நீரை சீர்படுத்தி, ஏன்னா ஒரு பதட்டமாக இருக்குது. அந்த கொடுக்கக்கூடிய நீரும் முடிச்சிடறேன், கொடுக்கக்கூடிய நீர் வந்து 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு குடும்பம் கியூவில் நின்று குடத்தை வச்சுக்கிட்டு 10 குடம் 20 குடம் தான் பிடிக்க முடிய நிலை இருக்குது. எப்போ வரப்போகுது அப்படின்ற ஒரு பதட்டம், இல்லை எப்போ தண்ணி நிற்க போகுது அப்படின்ற ஒரு பயம், அது ரெண்டு நிலைமை இருக்குது. ஏக்கம், எதிர்பார்ப்பு, பதட்டம். இப்படிப்பட்ட நிலையை மாண்புமிகு குடிநீர் துறை அமைச்சர் அவர்களது அதை ஆய்வு செய்து அந்த நீரை வந்து சீரான குடிநீரை கூடுதலாக கூட வழங்க வேணாம், போதுமான அளவு குடிநீரை வழங்க வேண்டும் என்று அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்.
மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் இதை தெளிவாக தெரிந்திருக்கிறார். நான் அவரிடம் நேரடியாக பலமுறை சொல்லியிருக்கிறேன். புதுக்கோட்டை கூட்டு குடிநீர் திட்டம் என்பது கடந்த காலத்திலே நான் உங்களை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. நீங்கள் இருக்கிற வரை மிகவும் குழாய்கள் பழுதுபட்டு புதுக்கோட்டையிலே 15 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு தடவை தண்ணீர் கொடுக்கிற நிலை இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அந்த மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒரு 17 கோடி ரூபாய் செலவிலே மறுசீரமைப்பு செய்யப்பட்டது. அப்போதுதான் பல இடங்களிலே இருந்த தண்ணீர் வெளியிலே கொடுத்ததெல்லாம் நிறுத்தி புதுக்கோட்டை கொடுக்கப்பட்டது. புதுக்கோட்டை கொடுக்கப்பட்ட பிறகு மறுபடியும் முதலமைச்சர் அவர்கள் மறுசீரமைப்பு கிட்டத்தட்ட 67 கோடி ரூபாய் செலவிலே குழாய்கள்லாம் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு 17 MLD தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. 17 MLD போதுமா என்றால் நிச்சயமாக போதாது. அது பற்றாக்குறையாக தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வளர்ந்து வருகிற பகுதி விராலிமலை பகுதியாக இருந்தாலும் புதுக்கோட்டை பகுதியாக இருந்தாலும் பல இடங்களில் சிரமமாக இருந்தது. அதுதான் புதிய ஒரு கூட்டு குடிநீர் திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒட்டுமொத்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் ஒரு புதிய கூட்டு குடிநீர் திட்டத்தை உருவாக்கி அதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அதனுடைய 2500 கோடி ரூபாய் செலவில் அந்த பணியும் துவக்கப்பட்டது. ஆனால் அந்த ஜல்ஜீவன் திட்டத்தினுடைய நீட்டிப்பு இல்லாத காரணத்தால் அது அந்த நேரத்தில் செய்ய முடியாது போய் இப்போது மறுபடியும் ஜல்ஜீவன் திட்டம் 2028 வரைக்கும் வந்திருக்கிற காரணத்தால் புதுக்கோட்டையை ரெண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று கந்தர்வக்கோட்டை, கீரனூர், கந்தர்வக்கோட்டை, அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் என்ற ஒரு பகுதி புதுக்கோட்டை கிழக்கு 1510 கோடி ரூபாய் செலவிலே புதிய கூட்டு குடிநீர் திட்டம் மாண்பு முதலமைச்சர் அறிவித்து இப்போது நடைமுறைக்கு வர இருக்கிறது. அது எப்படி இருந்தாலும் ஒரு டெண்டர் வந்து வேலையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். அடுத்து நாங்கள் தான் கேட்டோம், புதுக்கோட்டைக்கு ஏற்கனவே முழுமையாக இருந்தது, இப்போது ரெண்டாக பிரித்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது நிதிநிலைக்கு ஏற்ப மீண்டும் தனியார் பங்களிப்புடன் வேண்டுமானால் நீங்கள் நடத்துங்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே முதல் முதலாக உங்களுடைய விராலிமலை, நம்முடைய ரகுபதி மாண்புமிகு அமைச்சருடைய பகுதி, அப்படியே நேரடியாக ராமநாதபுரம் செல்கிற பகுதி முழுவதும் புதிய திட்டம் ஒன்று இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் இதை உங்களுக்கு சமாதானம் செய்வதற்காக சொல்லவில்லை. ஏற்கனவே இருக்கிற திட்டங்கள் இப்போது புதிதாக ஒரு திட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு 3900 கோடி செலவிலே கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்று புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அது இன்னும் 3 மாத காலத்திற்குள்ளாக நான் நமது புதுக்கோட்டை வழியாக ராமநாதபுரம் செல்ல இருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய இந்த நகராட்சித்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது கூட்டு குடிநீர் திட்டம் ராமநாதபுரத்திற்காக ஒரு 90 கோடி 90 MLD தண்ணி 700 கோடி ரூபாய் செலவிலே செய்தார்கள். அதுவும் நம்முடைய புதுக்கோட்டை வழியாக தான் செல்கிறது. ஆனால் புதுக்கோட்டைக்கு அந்த தண்ணீர் தரவில்லை. இன்றைக்கு இருக்கிற நிலைமை அந்த 2 மாத காலத்திற்குள்ளாக நம்முடைய கூட்டு குடிநீர் திட்டம் ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர், திண்டுக்கல் பகுதியிலிருந்து ராமநாதபுரம் செல்கிற அந்த கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்க இருக்கிறது. அப்படி தொடங்குமானால் ஏற்கனவே இருக்கிற திட்டம் நமது திருச்சியிலிருந்து ராமநாதபுரம் செல்கிற திட்டம் 90 MLD தண்ணியை அங்கு அவ்வளோ தேவைப்படாது. நாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நமது பகுதியில் உங்களுடைய பகுதிக்கு திருப்புவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நிச்சயமாக அந்த திட்டம் கூடுதலாக வருகிற தண்ணீரை கொண்டு செல்லவும், அதே மாதிரி இல்லாத பகுதிகளுக்குள்ள தண்ணீரை கொண்டு செல்லவும் ஏற்பாடு செய்யப்படும். அதே நேரத்தில் நீங்கள் சொன்னதை சீராக விநியோகம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். உரிய முறையிலே அதிகாரிகளோடு கலந்து பேசி எங்காவது கூட கூட குறைச்சல் இல்லாமல் ஒரே பகுதியிலே ஒரு இடத்துல 50 லிட்டர் கொடுக்குறோம், ஒரு இடத்துல 40 லிட்டர் கொடுக்குறோம், ஒரு இடத்துல 30 லிட்டர் கொடுக்குறோம், கிராமம் என்றால் 30 லிட்டர் கொடுக்குறோம். எனவே ஒரே சீரான அளவில் அனைத்து மக்களுக்கும் செல்கிற 17 MLD தான் தண்ணீர் இருக்கிறது. எனவே அந்த தண்ணீரை பிரித்து அனைத்து மக்களுக்கும் தருகிற பணியை நாட்களை குறைத்து 7 நாள் 8 நாள் இருப்பதை குறைவாக கொடுத்து இந்த மோட்டாரை அதிக நேரம் இயக்க முடியும் என்று சொன்னால் அதற்கான அந்த அதிகபட்ச நுகர்வையும் கொண்டு வந்து செல்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே உறுப்பினர்கள் சொன்னதை கருத்தில் கொண்டு செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் விஜயபாஸ்கர் சுருக்கமா, நிறைய பதில் வாங்கிட்டு.
சுருக்கமாக மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் நீண்ட விளக்கத்தை அளிச்சிருக்கிறாங்க. வர இருக்கிற நிச்சயமாக வரவேற்கிறோம், நல்ல விஷயம் தான். ஒரே இந்த ஜல்ஜீவன் பற்றி மாண்புமிகு அமைச்சர் சொன்னீங்க, அதில் பைப் லைன் போட்டாச்சு, எல்லா வீட்டுக்கும் பைப் லைன் போட்டோம். அதே போல் டவுனில் வந்து பேரூராட்சி நகராட்சியில் அம்ருத் திட்டத்தில் பைப் லைன் போட்டோம். ஆனால் அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு இருக்கக்கூடிய பைப் லைனில் தண்ணி வரல ஒன்று. இன்னொன்று, எல்லாரும் மக்கள் விரும்புறது காவேரி தண்ணி தான் விரும்புகிறாங்க. அதனால் காவேரி தண்ணியையும் உள்ளூரில் இருக்கக்கூடிய போர் தண்ணியையும் கலந்து கொடுக்காம அந்த சீரான விநியோகம் என்பது ஒன்று, ஒரு நாள் காவேரி தண்ணி, அடுத்த நாள் உள்ளூரில் இருக்கக்கூடிய போர் தண்ணி, அப்படி விநியோகம் செய்தால் கூட அதை பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வது தயாராக இருக்கிறது என்பதை மட்டும் அரசு கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அதனால் இந்த கோடை காலத்தில் இதில் அரசு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மாண்புமிகு அமைச்சர்களுக்கு பேரவைத் தலைவராக கொண்டு வருகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொன்னதை கருத்தில் கொண்டு எங்களுடைய அதிகாரிகளும் இங்கே தான் இருக்கிறார்கள். எனவே மாற்றி இப்படி தருமபுரியில் அது போல் தான் வந்தது. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தில் 130 MLD அளவு கொடுக்கப்பட்ட போது அது 2030ஆம் ஆண்டு தான் 130 MLD கொடுக்க வேண்டும். ஆனால் இப்போதே 130 MLD கொடுத்தும் கூட பற்றாக்குறை வந்தபோது உள்ளூரில் இருக்கிற அந்த தண்ணீரை ஒரு நாளைக்கு அதில் ஏற்றுவது, ஒரு நாளைக்கு இதை ஏற்றுவது என்ற நிலையில தான் நாங்கள் மாற்றி கொடுத்தோம். அதே போல் இங்கேயும் செய்ய முடியும் என்றால் அதை செய்து கொடுக்கலாம். வணக்கம்.
மாண்புமிகு.